நமஸ்காரம். கீதை உபகதை பத்மபுராண கதை மூன்றாவது அத்தியாய மகிமை பார்க்கலாம். ஜனஸ்தானத்தில் கௌசிக குலத்தில் ஜட்டன் என்றோர் அந்தணன் இருந்தான். அவன் தன் குலத்திற்குரிய தொழிலை விட்டு வியாபாரம் செய்ய நினைத்திருந்தான். அவன் வேசிலோலனாய் சூதாடி மதுவருந்தி வேட்டையாடி காலம் கழித்தான். கையில் பணமில்லாமல் போகவே அவன் திருட ஆரம்பித்தான். யாகம் செய்வதற்காக பிராமணர்கள் சேர்த்து வைத்த பணத்தை திருடி எடுத்துக்கொண்டு வியாபாரம் செய்வதற்காக வடக்கு நோக்கி வெகு தூரம் சென்றான். அங்கு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கொண்டு தன் மனைவியை காண வேண்டும் என்ற ஆவலால் பகலெல்லாம் பிரயாணம் செய்தான். சூரியன் அஸ்தமித்து இருள் சூழ்ந்தது. அதற்கு மேல் செல்ல முடியாமல் ஒரு மரத்தின் அடியில் தங்கினான். அங்கே ஒரு கொள்ளை கூட்டத்தினர் அவனை அடித்து கொன்று அவன் பொருள்களை எல்லாம் எடுத்துச் சென்று விட்டார்கள். அவன் மகா பாவியாகையால் ஒரு விகாரமான பேயாக மாறினான். பசியாலும் தாகத்தாலும் வருந்தி நாக்கால் உதடுகளை நக்கிக்கொண்டு பரட்டை தலையுடனும் பெரு வயிற்றுடனும் நீண்ட முழங்கால்களுடனும் எலும்புக்கூடு போன்ற உடலுடனும் கண்கள் பஞ்சடைய அங்கே சில காலம் சுற்றி கொண்டிருந்தான். இதற்கிடையில் இவனுடைய மகன் தன் தந்தை வெகு நாட்களாகியும் திரும்பவில்லையே என்ற வருத்தத்துடன் வழிப்போக்கர்களையெல்லாம் தன் தந்தையை பற்றி விசாரித்து கொண்டிருந்தான். ஒரு நாள் தன் தந்தைக்கு உதவியாக இருந்தவன் மூல மூலமாக தன் தந்தை இறந்த செய்தியை கேட்டு மிகவும் வருந்தினான். பிறகு தன் தந்தைக்கு ஈமக்கடன்கள் செலுத்த விரும்பி காசிக்கு புறப்பட்டான். வழியில் ஏழெட்டு இடங்களில் தங்கி ஒரு நாள் காலையில் ஒரு மரத்தின் அடியில் சந்தியாவந்தனம் செய்து கீதை மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்தான். அவன் மேலே பார்த்தான். என்ன ஆச்சரியம்! ஒரு ஆகாயத்தில் ஒரு பேரொலி கேட்டது. அவன் தந்தை மிகவும் குரூரமான உருவத்துடன் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறார். உடனே அவனுடைய கோர ரூபம் மறைந்தது. மிக்க அழகிய ரூபத்துடன் தேவலோகத்துக்கு விமானத்தில் முனிவர்களும் அப்சரசுகளும் புடைசூழ தன் தந்தை தன்னை நோக்கி வருவதைக் கண்ணுற்றான். பிறகு த தந்தையை மகன் வணங்க அந்த பிராமணன் மகனை பார்த்து, குழந்தாய், கீதையின் மூன்றாவது அத்தியாயத்தை நீ படித்ததை கேட்ட புண்ணியத்தால் எனக்கு நற்கதி வந்துவிட்டது. இனி நீ காசிக்கு செல்ல வேண்டாம், திரும்பி போகலாம் என்று சொன்னான். பிறகு மகன் தந்தையை நோக்கி, தந்தையே, தங்களுக்கு நான் இன்னும் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்க, அவனும், குழந்தாய், நம் குலத்தில் யார் யார் நற்கதி அடையாமல் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் கீதா கீதாத்தியாய பாராயண முறையால் நற்கதி அடைய செய்வாயாக என்று சொல்லி அந்த பிராமணன் வைகுந்தம் சென்றான். அம்மகனும் அவ்வாறே கீதையின் மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்து அந்த புண்ணியத்தால் தன்னுடைய பித்திருக்களையும் நரகத்தில் உள்ள மற்றெல்லோரையும் நற்கதி அடைய வழி செய்தான். உடனே விஷ்ணு தூதர்கள் யமனிடம் சென்று நரகத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் வைகுந்தம் அனுப்பும்படி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆணை ஆணை என்று உரைக்க, யமன் பயந்து அவர்களுடன் சென்று நரகத்தில் யாருமே இல்லை என்று பகவானிடம் முறையிட்டான். பகவானும் கீதை மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்து அந்த பலனை பெற்றவர்களுக்கெல்லாம் நான் முக்தி அளிப்பதாக பிர பிரதிஜை செய்துள்ளேன். அதன்படி இவர்கள் முக்தி முக்தி பெற்றார்கள் என்று அன்புடன் பணிந்து யமனை தன் லோகத்திற்கு அனுப்பி வைத்தார். கிருஷ்ணார்ப்பணம்.